Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்னா நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது, ஃபுல்லாக கோல்டு. நல்லா ஒரு கிளைமேட்டுக்கு மாறினதுனால, நல்லா அங்கே மழை பெஞ்சு நல்லா இது பண்ணதுனால கிளைமேட் மாறி இருக்கிறதுனால நிறையா வந்து சளி பிடிச்சிட்டு ஃபீவரு அப்படி தான் இருக்குது. இப்போவும் பாருங்கள், பேச முடியல, ஒரு மாதிரி அப்படியே அடைக்குது சளி வந்து. ஆனாலும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சேனல் அப்புறமா சஸ்பெண்ட் ஆகிடும், அதனால தான் இப்போ நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறோம், இல்லை ஒரு எங்கேயோ ஒரு ஆஃபீஸில், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் எதுலேயோ வேலை செஞ்சு நம்மளுக்குன்னு வந்து ஒரு சொந்த வீடு வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். சொந்த வீடு வாங்கணுன்னா கையில் காசு இருந்தால் சொந்த வீடு வாங்கிடலாம், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் லோன் போட்டு அதில் தான் வாங்க முடியும். லோன் போட்டு வாங்கும்போது அதை வந்து டிவைட் பண்ணி ஒரு 30 வருஷம் 40 வருஷம் அப்படி போடுவாங்க. இப்போது நம்ம இந்த 30 வருஷமாக செலவு பண்ணி, அதாவது மாதம் மாதம் டியூ கட்டி நம்ம வந்து ஒரு வீடை கட்டுறோம். 30 வருஷம் வரைக்கும் அந்த கடனை அடைக்கிறோம். 30 வருஷத்துக்கு மேலே இப்போ ஒரு 20 22 வயசில் நம்ம லோன் போட ஆரம்பிச்சோம்னா எப்படியும் நம்மளுக்கு ஒரு 30 வருஷமானா ஒரு 50 55 வருஷம் ஆகும் இல்லைங்களா? அந்த 50 55 வருஷத்துக்கு அப்புறம் அந்த லோன் கடன் அடையும். அப்போ தான் அடையும். அப்போ அடையும் போது அந்த வீட்டில் நாம் வாழ்வோமா இருப்போமா அப்படின்றது சந்தேகம்தான் இல்லைங்களா? அப்படியே நம்ம அந்த வீட்டில் வாழ்ந்து கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டோம்னாலும் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு 30 வருஷமாக உழைச்சி உழைச்சி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்து அதில் கட்டின வீட்டில் நம்ம செத்துட்டோம்னா நம்மளை வந்து ஒரு 3 நாள் அந்த பிரேதத்தை அந்த வீட்டில் விற்பாங்களா? வைக்க மாட்டாங்க தானே. அதுதாங்க வாழ்க்கை. எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து நிரந்தரம் இல்லைங்க. நிரந்தரம் இல்லாத ஒரு இதில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். யாருக்கு என்ன ஆகும், எப்போ என்ன வரும், என்ன நடக்கும், எதுவுமே தெரியாது. எல்லாமே வந்து கடவுளோட செயல்தான். ஆனால் நம்ம வந்து அந்த வீட்டை கட்டி வச்சா அதை வந்து வேற யாரோ வேற, அதாவது வந்து நம்ம குடும்பத்தில் அதாவது பிறந்த பொண்ணோ பையனோ மருமகளோ மகனோ அவங்க தான் வந்து அதை வந்து அனுபவிக்க போகிறாங்க.
அதை அவங்க அனுபவிக்கிறதுக்கு நம்ம ஏங்க 30 வருஷம் வரைக்கும் கஷ்டப்படணும், சம்பாதிக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும்? நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு தானே நம்ம செய்கிறோம். பரவாயில்லை. ஆனால் நம்ம செத்துட்டதுக்கப்புறம் அவங்களும் அதை அனுபவிப்பாங்களா அப்படின்றது வந்து ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு இதுதான். அவங்களும் எத்தனை நாள் இருப்பாங்க? அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறந்த பசங்க அவங்க அனுபவிப்பாங்க. இப்படி தாங்க தொடர்ந்துக்கிட்டே இருக்குமே ஒழிய, நாம் உழைச்ச சம்பாரிச்சதை வந்து நம்ம முழுசாக அனுபவிப்போமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நாம் வந்து அதை அனுபவிக்க முடியவே முடியாது. அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு வந்து வேற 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 நம்ம சந்ததிகள், நம்ம மூலியமா வந்த சந்ததிகள் தான். வேற வெளி ஆளுங்க வந்து அனுபவிக்கணுன்றது நம்ம மூலியமா வளர்ந்த சங்கதிங்களை தான் வந்து நம்ம அந்த வீட்டை அனுபவிப்பாங்க. இதுதாங்க வாழ்க்கை. இதுக்கப்புறமா வந்து நாம் என்ன செய்யணும்னா, நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து சந்தோஷமா நம்மளுக்கு தேவையானது நம்மளுக்கு என்னவோ அதை வந்து நம்ம அனுபவிக்கணும். நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருக்கலாமே. நம்மளுக்கு என்னத்தை நம்ம சம்பாதிக்கிறது வந்து நம்மளும் கொஞ்சம் அனுபவிக்கலாம், நாமளும் கொஞ்சம் வந்து செலவு பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வாழுங்க. இப்போ இருக்கிற சந்தோஷத்தை இழந்துடாதீங்க. வீடு வீடுன்னு சொல்லிட்டு வீடு பின்னாடியும் ஓடாதீங்க. அதுக்காக நான் வந்து நம்ம பிறந்த பசங்களுக்கு வந்து நான் வந்து சேர்த்து வைக்காதீங்க, கொடுக்காதீங்க அப்படின்னெல்லாம் சொல்ல வரல. நான் சொல்ல வந்தது, நாம் இருக்கிற வரைக்கும், நீங்கள் இருக்கிற வரைக்கும், யார் என்ன இருக்கிறீங்களோ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா சந்தோஷமா, அதாவது வந்து என்ன நினைக்கிறோமோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ, என்ன பண்ணுறோம்னு நினைக்கிறோமோ அதை நம்ம வந்து அனுபவிச்சுட்டு அப்புறமா வந்து நம்ம மற்றவங்களுக்கும் சேர்த்து வைக்கலாம். நம்ம சந்தோஷம்தான் மெயினு, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களோட இது இல்லைங்களா? ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாரித்து யாரோ தான் இருக்க போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் நாமளும் நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம வாழணும். ஓகேங்களா? நன்றி. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. பாய் பாய்.